நிறுத்தலாம்.
யாரா டேய், யாரா ஏண்டா டேய்
ஆ அப்படி இதுக்கெல்லாம் வட்டி வாங்குவோம் நானும்.
டேய் தாத்தா தாத்தான்றே இல்ல தடி தான் போடுறேனா?
டேய் தாத்தா தாத்தா நீ இந்த கரிமட்டி ஏறி சந்தில கைத்தான் போடுற.
டேய் இல்ல உங்க இல்ல உங்க அம்மால தான் பெத்தனா?
எங்க அம்மாவை பத்தியா?
இல்ல உங்க அப்பனை தான் பெத்தனா?
உங்க ஒப்பனை பெத்தனா?
இல்ல உங்க பாட்டி கிட்ட உட்காந்து பேசணும்னா?
ஓ தாத்தா தாத்தான்னு சொல்றியே, உங்க அம்மாவை பெத்தனா?
ஆ பெத்தனா பெத்தனா?
இல்லை உங்க ஒப்பனைத்தான் பெத்தனா? இல்லை உங்க பாட்டியத்தான் ஒரு நாள் அரை நாள் வேலை விட்டுருப்படா.
டேய்
டேய் உக்காந்து பாத்துருப்படா.
ஆ
யாருக்கு யாரா தாத்தன்ற?
ஆ ஆ ஆ ஆ
டேய் கண்ணு, உங்கள்கிட்ட அடித்தப்பிக்குன்னா இந்த ஊர்ல ஆவாது. இரு எங்க தம்பி மத்தாளக்காரங்க நான் கேட்டு வரேன்.
அச்சா போய் கேட்டு வாடா.
டேய் தம்பி மத்தாளக்காரா, டேய் செவிட்டு புண்டை,
என்னது வண்டியில தான் வந்தேன்.
வண்டியில தான் வந்தியா?
ஆ கொண்டாடி ரெண்டு கூட்டிய நாலு.
ஆக்சிடென்ட் ஆகல பாருப்பா. இவன் அடிக்கிறது மத்தாளம், இங்க அடிக்கிறது தான் மத்தாளம். வீட்டுல போனா கை பைய பைய எடுத்து முடிக்கிறது. டேய் இவன் அடிக்கிறான்டா கேன தம்பி.
ஏய் வீங்கி போச்சு அவனுக்கு.
அடாடே மொய செவிட்டு புண்டை. டேய் இவன் அடிக்கிறான்டா
ஓய் கடிக்கிறானா?
மொய புண்டியவா.
அட அலுப்பு புண்டா கடிச்சா எடுத்து துணி எடுத்து கொடுறா.
டேய் பொண்டாடிக்கு பொண்டல்லாத போயிருந்தா
ஏ அதெல்லாம் ஒண்ணுக்கு நாலு வச்சிருக்கிறேன்.
என்ன புண்டைக்கு?
மத்தாலும் இது கிழிஞ்ச முன்னாடி மாத்திக்கலாம்.
ஓ இது கிழிஞ்சா உன்னோட மாத்தி.
ஆ செட்டு வாத்தியார் வச்சிருக்கிற அப்படி
நான் சொல்றது நான் சொல்றத காது கேக்குதா இல்லையா?
என்னது ஓக்குதா?
டேய் காது கேட்கல சொல்லு.
ஆ
என் புள்ள புழுதி காதுல வைக்கலாம்.
நான் இறங்கி போயிட்டா யார் அடிக்கிறது?
உங்க உம்மால கொண்டாந்து விடு அடிக்கிறதுக்கு நான் ஏறிக்கிறோம். டேய் டேய் தம்பி,
தம்பி சரி நீ வந்து ஆ சொல்லு சொல்லுப்பா
டேய் உனக்கு எட்டாவதுடா, கம்முன்னு இருடா, நீ புண்டையாக்குற.
ஆ
சொல்லு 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 என்ன விஷயம் சொல்லு.
டேய் தம்பி, இவன் என்னை அடிக்கிறான்.
ஆ ஆ
விடிகிற வரல உங்ககிட்ட அடி தப்பிக்கணும்னா நான் என்ன சொன்ன தப்பிக்குமா?
ஆ என்னால் ஒன்றும் முடியல பாரு.
ஆ
எங்கள் அப்பங்கிற அப்படி குழந்தை போய் அவர்கிட்ட போய் கேட்டு எனக்கு பெத்த அப்படே தாண்டா.
உன்னை ஓட்டப்பா அண்ணா கொள்ளலே
வா டேய், உனக்கு சொல்றதுக்கு நீ ரொம்ப புண்டையாக்குற, உன்னை எட்டாவது, நீ அங்கேயே போய் பாரு போ.
உன்னுக்கிட்டுக்கு இது கருவேலம் கட்டியாட்ட புல்லு. அப்பா கொள்ளல், இவங்கிட்ட அடி தப்பிக்கணும்னா என்ன சொல்லணும்?
ஆ
ஏ மண்டா இது வருஷம் என்னடா வருஷம்?
டே வருஷமோ ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு.
அப்போ இன்னும் ரெண்டு சாப்பாடு சேர்த்து விடு.
டேய்
ஏய் வருஷம் என்ன வருஷம்?
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஏய் இருபத்தி
இருபத்தஞ்சா?
ஆமா.
நாலுடா ஒரு நாளுக்குடா.
ஏ இன்னும் ஒரு நாள் இருக்குதுடா.
டே நாளைக்கு தான் உங்க அம்மா.
டேய்
பார்க்க அம்மால பார்க்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ஆ
கம்ப்யூட்டர் காலம்.
கம்பி விடணும்னா மேச்சேரி பொட்டுனேரி போகணும்.
என்னதுக்கு?
ஏண்டா
கம்பியை நல்லா பழுக்க காய வச்சு உங்க வீட்டுக்காரி குழாயில விடு.
ஆ அங்க விட முடியாம தான் இங்க வந்து உட்காந்துக்கிறேன்.
அங்க விட முடியலன்னு தான் மத்தால அடிக்கிறேன். அதுக்கு தான் எண்ணெயை வச்சுட்டு நான் போய் விடுறோம்.
நல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதிப்பு மரியாதைமா நல்லா நாகரிகமான காலத்துல நல்லா நாகரிகமா கூப்பிட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமா,
நீ நான் நேற்று மேச்சேரியில கூப்பிட்டுக்கிற, அப்படி
எப்படி?
பேசாதீங்க, நீங்க பேசுனா அதுதான்
கூப்பிட்டா
ஆ அப்படியே நல்லா
ரெக்கார்ட் ஆகும்.
அப்படியே வா, அடிக்க மாட்டேன் தானே.
வெயிட்டா அடிக்க மாட்டான் போ. என்ன நம்பி போ, என்ன நம்பி போ.
உண்மையா நம்பி நான் கூப்பிட்டு பார்க்கட்டா?
ஆ கூப்பிடு.
டே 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 வாடா, உங்க அக்கால போன வருஷம் போட்டுவோம்.
அப்படி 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 என்ன வராது? ஏன் நெளிகிற அப்படி?
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி? இன்னைக்கு எனக்கு சமைஞ்சது அப்படி.
அப்படித்தானே சமைச்சிருக்கேன்.
இந்த மாதேஸ்வரன் கோயில்ல சமைஞ்சிக்குது.
ஆ
இன்னைக்கு மூ ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் சமைஞ்சிக்குது. இன்னைக்கு தான் அப்படியே ஐம்பது மிளகாய ஒன்பதா தின்ன மாதிரிக்குது.
ஏன் ஐம்பது மிளகா, ஏன் நூறு மிளகா சாப்பிடுறா?
அவங்க பொண்டாட்டிய கூட்டியாந்து விட்டு பாக்குறோம்.
ஏன் பண்ணிட்டு கூட நாடா பண்ணிட்டா?
கைப்பூலடி.
ஏய்
ஏய் மாமா மச்சான் அண்ணன் சித்தப்பன் பெரியப்பா தா சகல அண்ணத்துக்கு அனைத்துக்கும் அடிச்ச வாடா உங்க உக்கால போன வருஷம் போன தன்னதும் அடிக்காத காரணம் என்ன?
ஆ ஆ ஆ அண்ணன் தம்பின்னா சொத்துக்கு வந்துருவேன், மாமா மச்சான்னா பொண்ணு கேட்டு வந்துருவேன், தாத்தான்னா கட்டில் எடுத்து போட்டு அது சாவர வரைக்கும் சோறு போடுறான்னு.
ஆ ஆ ஆ போடுறா ஓ சோறு சோறு.
ஏய் சோறு இப்படி கூப்பிட்டா நம்ம கருமிட்டி ஒரு டீ கடையை பார்த்து,
ஆ ஆமா சார் சார் எத்து பா நான் பா அலங்காரம் வரைக்குது.
ஆ கருமி டீ கடையை பார்த்து ஆளுங்க ஒரு டீ தண்ணி குடிச்சுப்பிட்டு அவங்க துண்டு எடுத்து அவங்க தோல் மேல போட்டு அவங்க வாக்கில் அவங்க போய்க்கலாம்ப்பா.
ஆ ஆ ஆ நல்லா இவ்வளவு நீட்டு இருக்குமா?
என்ன அது?
அவங்க அவங்க சுண்ணி துணி அதான் உங்க அம்மாளவுக்கு துணி.
துண்டுடா
அம்மா அம்மா நல்லா இருக்குதா வீட்டுல?
நல்லதா இருக்கியா?
கேட்டேன்னு சொல்றியா?
எதுக்கு
ஒரு நாளைக்கு பார்க்கலான்னு தான்.
என்னடா பாக்குற?
ஏன் சகலா இப்படி அடிக்கிற?
டேய் அது வெடிஞ்சிட்டு பாருடா.
நீ நானும் சகலத்தானே.
அது வெடிஞ்சா?
என்ன இருந்தாலும் அந்த ஊருக்குள்ள பொண்ணு ஒண்ணு லவ் பண்றதெல்லாம் தப்பு தானே.
டேய் அதெல்லாம் வெடிஞ்சாடா மக்கள.
டேய் சகலா கப்புன்னு சகலா. சரி டேய், இப்ப இவ்வளவு சொன்னதுக்கா அடிச்ச.
ஏய் ஆ
அவங்க அவங்க துண்டை தூக்கி தோள் மேல போட்டுக்கிட்டு போனா அவங்க அவங்க உறவு அத்து போயிருன்ற.
அப்போடா போயிரும்.
டேய் நான் வந்து வெகு நேரம் ஆகுது.
ஆ ஆ
ஒரு ஆளா வாட்டச்சாட்டமா வந்து ஓட்ட சொன்னனே.
ஆமாண்ணா.
ஓடிக்கிட்டு ஓட்டுறியா, உக்காந்துக்கிட்டு ஓட்டுறியா, நின்றுக்கிட்டு ஓட்டுறியா, படுத்துக்கிட்டு ஓட்டுறியா?
ஆ ஆ
உன் சவரி எப்படியா அப்படி ஓட்டு நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ணா. ஏன்னா எனக்கு இன்னும் எட்டாது, படுத்தா பத்தாது, உக்காந்தா குதிகால வாதம்.
பத்தாது. நல்லா ஆம்பளையா உக்காந்தா கூதிவாதம், குதி குதிவாதம்.
டேய் அதனால குந்திக்கிறேன்டா.
டேய் ஆம்பளையா பிறந்தா அனைத்து பேருக்கும் அப்படியே அப்படி நைஸா உக்காந்தா அப்படியே குந்தி அடிச்சா தான் வாதம், குந்தி அடிச்சா தான் வாட்டமே உண்டு.
ஆ ஆ உக்காந்தா ஆஹ ஆ ஆ சரிடா உக்காரண்ணா.
உனு சௌரியம் எப்படியா அப்படி உக்காரு. ஆமா உங்க அக்கா யாரு?
ஆ என்னத்துக்கு?
ஒரு நாளைக்கு பார்க்கலாம் பார்க்கலான்னு
டேய் சரிடா உக்காரண்டி.
சாப்பிடுவாங்க.
எப்பாடி
என் பக்கத்துல உட்காந்து
ஏண்டா டேய் கூத்து ஆடுவீங்களா ஆட மாட்டீங்களாடா?
இப்ப ஆடுறா.
டேய் டைம் பத்தரை ஆயிடுச்சுடா, என்ன பண்றீங்க?
டேய் தம்பி, என்ன மாமியா வீட்டுக்கு வந்துக்கிறியா?
ஏன்டா ஏன்டா
என்ன மொத வாழைப்பழமா தலை வாழையிலுமே போட்டுக்கிறாங்க.
ஏன்டா சாப்பாடு போடுறேன் போட மாட்டேன்டா. ஏன்டா இரு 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 இரு.
ஏழ்ரா உங்க அம்மால ஓக்க ஏழ்றாம. ஏடா மாமியா வீட்டுக்கு வந்த மாதிரி கூத்து பார்க்குற பா ஜனங்க பக்கம் சூத்த காட்டி உக்காந்துக்கிட்டா அவங்க கூத்து பார்ப்பாங்களா இல்லை சூத்த பார்ப்பாங்களா?
ஏன்டா? ஆ ஆ ஆ ஏன்டா அதுவும் பாக்கண்டா.
எப்படி இருக்குது?
இரு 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 ஓக்க.
வா உள்ள வா.
ஒரு அடி.
என்னடா வேட்டி
டேய் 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 இரு இரு இரு. டேய் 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 டேய்
என்னடா அடிக்கிறன்ற?
எப்படா உட்காருது?
யாரு யாரடா அடிக்கிற?
டேய் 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 டேய்
யாரு யாரு அடிக்கிற? ஏய் நான் உக்காடுற மாதிரி உக்காரணும்.
எப்படி ஆ
இங்க பார், நான் அப்படியே எப்படி உக்காரணும் அப்படி உக்காரணும். இங்க பார் அதெல்லாம் இங்க பார், அப்படி
எப்படி உட்கார? என்னால அப்படியெல்லாம் உட்கார முடியாதா?
எப்படி உக்காருவா?
நானா இப்படி உட்காந்தா கூட நல்லா இருக்கும்.
சரி எழுந்த உக்காருவு தானே?
ஏன்டா? ஆ நல்லா உட்காருண்டா.
இப்படியா? இவன் வருவான் பாருப்ப, இன்னொருத்த வருவான் பாரு, நல்லா இருக்கும். அவர் நம்ப நீ சோறு தின்ன மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு தான் அவர் நம்ப சோறு தின்னுவான்.
சாப்பிட்ற சாப்பிட்ற
ஆளை அனுப்புவா இருப்ப, அதுக்கு தான் அனுப்பி விடுறது.
என்னடா என்ன என்ன சத்தம் இல்லாம
எப்படி எப்படி
உங்க அக்கா வாக்கா பார்த்தா நீ இப்படியா? இப்ப தாண்டா நல்லா இருக்குது.
முன்னாடி தள்ளி உட்கார சொல்லு.
இப்ப தாண்டா சோறு தின்ன மாதிரி இருக்குது.
என்னடா சத்தமா பேசுறா? என்ன அப்படி பணாத்துற? என்னமா
என்னடா ஓடு ஓடுன்ற?
யாரடா ஓடு ஓடுன்ற?
பொட்டிக்காரன் பொட்டிக்காரன், நான் உண்மையை சொல்லுவேனாடா தேவடியா பையனே.
ஏடா ஒரு சின்ன பையன் வந்தானா ஏடா எடுத்து எடுத்து என்னமோ கையில பிடிச்சி கையில பிடிக்கிற பழக்கம் வருமா? இது கை கையில பிடிக்கிற பழக்கம் வருமா?
டே டே
ஆ கையை அடிச்சுட்டிய
இந்தாடா அதே
வாயால போது ஏன்னா ஏமாந்த பையன் வந்து அடிச்சுட்டு
ஏடா பொம்மால வாக்க அடிக்க.
ஏய் டேய் மத்தாளக்காரா, எவடா அடிப்புண்டி ஆட்டுக்குது?
யாரா அடி புண்டை கோண புண்டா?
டேய் அடிப்பி ஆட்டுங்குது.
டேய் இப்ப எதுக்குடா வந்தான்? யாரா நீ? என்னன்னு அது சொல்றா.
டேய் ஒரு ஆளை ஓடி வந்து ஒட்ட சொன்னனே.
ஒரே ஒட்ட சுண்ணி வேணா
டேய் அந்த புண்டை இங்க ஆவாது.
பொட்ட சுண்ணியம் வேசராடிடா. டே மண்டை கூதி அழகா சொல்லிடுறா.
எத்தாயிருச்சா? டேய் இந்த ஊருக்கு வந்துக்கிற.
ஓய் ஓய் அண்ணா பெரும்பாலக்காரனோ
ஓ அண்ணா பெருமாளுக்கார ஈஸ்வரன் பேச போடுற அண்ணோ.
ஒரு பத்து ஊருக்கு மேல கேட்டுங்கடா. கத்தி சொல்றான், நல்லா சத்தமா தான் பேசுறா.
ஏய் எங்கண்ணே என்ன அப்புறம் ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்குறீங்க?
எங்க அப்பட்டா
என்ன வாங்க.
அப்பா
அண்ணா
அடா ஒரு ஈஸ்வரன் கோயில் கூத்துக்கு வந்த இப்படி அடிபட்டு கிடந்தா எப்படி தானே என்ன சொல்லும்?
சித்தப்பா நீ நீ செத்தவோப்பியா?
டேய் சண்டாளா ஒரு
சித்தப்பா
ஏய் வாங்க,
பெரிய மனுஷன். டேய்
ஓய் காலங்கள் இல்லை.
காலங்கள இல்ல. ம் என்ன விஷயம் கூப்பிட்ட?
ஆ இந்த ஊருக்கு வந்துக்கிறியே, இந்த ஊத்துக்குளிக்கு மாதேஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கிறியே, யா
ம் ஆமா. ஆ கையில் இட்டாத பயமாக்குது. கண்ணு குத்து முடியல.
என்ன காரணம்?
ஆ ம் ம்.
என்ன வந்திருக்கிற?
டேய் என்ன காரணம்
அலங்காரம் வச்சுக்கணுமா? டேய் ஏன் எதற்காக இன்று வைத்துள்ள நாடகம்?
அது கேளுடா. ஏன்டா ஏடு கிடு கொடுத்தாங்களா இல்லையாடா?
ஏடு கொக்கா கட்டுக்கு இது அப்படியே அப்படியே எடுத்து பார்த்தா மேடு தட்டுன மாதிரி.
என்னது?
எங்க அக்கா கேட்ட நான் உண்மையை சொல்லணும்னா நான் மனக்கா
யார் யாரடா உங்க அம்மால உக்கான்ற?
ஏய் நான் உண்மையை சொல்லுவிடா. சகல சகல
யாரடா உங்க அம்மால உக்கான்ற? டேய் என்னப்பா ஏடு கிடு கொடுத்தாங்க?
ஆ
ஏன்பா வாத்தியார் யாருன்னா வாங்கப்பா.
டேய்
டேய் இருடா, உங்க ஓயா, டேய் உங்க ஓயா கீழே கிடந்து கூதி. எது இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் கம்முனு. நாங்க ஆயிரம் அடி அடிச்சாலும் உனக்கு வலிக்காதுடா கண்ணு.
எனக்கு வலிக்காதுடா, நான் கருங்கேலி கட்டுற கேன புண்டை.
புராணங்கள் பற்பல, மகாபாரதம், இராமாயணம், கந்த புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், இன்னும் ஆஞ்சநேய புராணம், இன்னும் வீர வன்னிய புராணம்.
பற்பல மகாபாரதம், இராமாயணம், கந்தபுராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், ஆமா வீரவன்னிய புராணம்,
அதிலே சிறப்போங்கிய புராணமோ சிவபுராணம்.
புராணமோ சிவபுராணம்.
சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய பக்த மார்க்கண்டேயன் பிறப்பு.
ஆ விளங்கி வரக்கூடிய பக்த மார்க்கண்டேயர் பிறப்பு.
நல்லா சத்தமா சொல்லு.
டேய் நாடகத்தை சொன்னீங்கன்னா தான் நான் சொல்லுவோம்.
பக்த மார்க்கண்டேயன் பிறப்பு என்னும் நாடகத்தில் நாடகத்தில் முதல் முதல்ல யார் வருகிறார்?
ஆ அல்லது ஆ நாடகத்தில் யாரு
டேய் என்னடா பழிச்சு காட்டி வச்சிருக்கிற டேய்.
சொல்லு? ஏய் நான் உண்மையை பழிச்சுக்கா அப்படின்னா. ஓ பக்த மார்க்கண்டேயர் பிறப்பு இந்த நாடகத்தில் முதல் முதல் சபைக்கு வருவோர் யார்?
என்னும் நாடகத்தில் முதல் முதலாக முதல் முதலாக தேவ இந்திர மன்னனே சபித்திருப்பார்.
இப்ப அவர் எங்க இருக்கிறாரு?
உள்ள பா, உள்ள வேஷம் எடுக்கிறாரு.
என்ன ரேப் கேஸா, கொலை கேஸா, கெஞ்சா கேஸா, கற்பழிப்பு கேஸா?
ஏண்டா டேய், நாங்கெல்லாம் ரேப்பு கொலை கேஸ் எல்லாம் பண்ணி விட உள்ள போறவங்களாடா? ஏண்டா டேய், இது பாரு நாடக கொட்டாயிடா,
எங்க வா. ஓய், இதுதான் நாடக கொட்டகாயா?
நாடக கொட்டகை.
சரி ஆகட்டும், வர சொல்லி விடு.
வர சொல்கிறேன்.
ஆகட்டும்.
எங்கிட்ட பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசாத, இல்ல நான் எடுத்து படக்கிற வச்சிருவாரு.
ஆ, என்ன புள்ளிலவா?
போடுங்கப்பா.
ஆகட்டும் போடு. எங்கிட்ட பேசுற மாதிரி பேசுறா. வீட்டுக்கு வாடா டேய்.